மட்டக்களப்பு மஞ்சள் டெக்னிக்கல் காலேஜில் ஏசி பீல்டில் படிக்கிறேன். இப்போ நான் சொல்ல வந்த இது என்னென்னா ஓசோன் படை. இந்த வளிமண்டலத்தில் ஓசோன் படை தான் நம்மளோட சூழலையும் சுற்றுப்புற இந்த இதையும் பாதுகாப்பாக இருக்குது. நம்ம ஏசியில் பயன்படுத்துகிற அந்த குளிரூட்டி திரவியம் தான், அந்த குளிரூட்டி திரவியம் வந்து சூழலுக்கு அவுட் ஆகிறதால ஓசோன் படை சேதமடையுது. இந்த அந்த வெளியிட போகிற குளிரூட்டி திரவியம் R22, R134A, அதே போன்று பல வகையான குளிரூட்டி இருக்குது. அது ஓசோனுக்கு தாக்க முடியாதால் ஓசோன் இது பாதிப்பை ஏற்படுத்தி யூவி கதிர்கள் வந்து பூமிக்கு தாக்கப்படுது. தாக்கப்படுறதால கண்ணில் கண் புற்றுநோய், தோல் சுருங்குறது, மற்றது கேன்சர் போன்ற நோய்கள் ஏற்படுது. இந்த சூழலுக்கு வந்து அவுட் ஆகாமல் ரெக்கவரி பிளான் மூலம் இப்போ ஒரு இதில் ஒரு ஏசி யூனிட்டில் இருக்கிறத ரெக்கவரி பண்ணி அந்த ஒரு எம்டி சிலிண்டருக்குள்ளே அடக்கி வச்சு பாதுகாக்கலாம். மற்றது இந்த பாதுகாத்த குளிரூட்டியை திருப்பியும் பயன்படுத்துறதுக்கு ரீக்ளேமிஷன் இருக்கு. அது மூலம் பயன்படுத்தியும் திருப்பி அந்த குளிரூட்டியை ஏசிக்கு பயன்படுத்தலாம். கேஸ் வந்து 2030ஆம் ஆண்டு முற்றாக இலங்கையில் இது வேண்டாக போகுது. மற்றது இந்த ஓசோன் தினமான செப்டம்பர் 16ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. எல்லா இடத்தையும் பயன்படுத்த ஹைட்ரோ கார்பன் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை சூழலுக்கு. சிஎஃப்சி வந்து 2045ஆம் ஆண்டு வேண்டாது. அப்புறம் சிஎஃப்சி வந்து 2008, 2008ஆம் ஆண்டு வேண்டாது. HCFC வந்து 2030ஓட வேண்டாது. பாதுகாப்போம், குளிரூட்டியை சூழலுக்கு வெளிவிடாமல் தடுப்போம்.